வேட்டைக்காரன்.
Hi guys, welcome to my channel. It's me உங்கள் Little Aro. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அலங்காநல்லூர் வாடிவாசல் தான். வர புதன்கிழமை 17ஆம் தேதி உலக புகழ்பெற்ற Alaganallur jallikattu. அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் நம்ம அண்ணங்க பின்னாடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம என்னென்னலாம் பண்ணிக்கலாம்னு சொல்லி வீடியோவில் ஃபுல்லாக போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கதவு வழியாக தான் நம்ம ஒவ்வொரு காளையாக உள்ளே அனுப்புவாங்க. அந்த கதவு திறந்து திறந்து உள்ளே அனுப்பி விடுவாங்க. நமக்கு இந்த வழியாக தான் அந்த காளை மாடு எல்லாமே உள்ளே வரும். ஸோ இதுதான் அந்த கதவு. அப்படி உள்ள பின்னாடி வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க மூக்கணாங்க அறுத்து விட்ருவாங்க. அறுத்து விட்டோடனே நமக்கு முன்னாடி வாடிவாசல் வழியாக மாடு உள்ள அப்படியே குதிச்சு வரும். அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா இதுதான் புற வாடிவாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்துட்டு நிறையா மாடெல்லாம் வந்து கட்டி போட்டிருப்பாங்க. அது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஜிக்ஜாக் மாதிரி இருக்கும். ஸோ பின்னாடி அந்த கட்டம் கட்டமாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வழியாக அப்படியே சுற்றி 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 வருவாங்க. மாடு குடிக்கிறதுக்குலாம் நடுவில் நடுவில் தண்ணி தொட்டி வச்சுருப்பாங்க. இன்னும் வைக்கல, நைட்டு வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வழி தான் வந்து மாடு வர வரிசை. கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு மாடு. ஸோ அந்த வரிசையில் கனெக்ட் பண்ணி அப்படியே நமக்கு வாடிவாசலுக்குள்ளே வந்துடும். இந்த இடத்துல தான் உட்காந்து நம்ம பொதுமக்கள் எல்லாருமே பார்ப்பாங்க. இந்த கேலரி வந்து பொதுமக்களுக்குனே தயார் பண்ணி கேலரி. இதில் வந்து 500 பேர் கிட்டத்தட்ட உட்காந்து பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல இருந்து உட்காந்து பார்த்தா நம்ம வாடிவாசல் வியூ அவ்வளோ அருமையாக தெரியும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து காலையில் 4 மணிலேருந்து சொல்ல போனால் ஏன் நைட்டே வந்து நிறைய பேர் படுத்து தூங்கிடுவாங்க. ஸோ அவ்வளோ ரஷ்ஷான இடம் இந்த இடம் வந்து. இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வரதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முனியாண்டி கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இதோட வாசல் இருக்கும், என்ட்ரி கேட்டு. அது வழியாக உள்ளே வந்தீங்கன்னா உங்களை நம்ம போலீஸ்காரங்க அண்ணன் அவங்களாம் வந்து ஒரு 500 பேரை கூட அனுப்ப மாட்டாங்க. 100 100 பேரை அனுப்புவாங்க. நம்ம உள்ளே வந்து அப்படி மேலே ஏறி உட்காந்தா ஒரு மணி நேரத்தில் கீழே இறக்கி விட்டு அடுத்த பேட்சை உள்ளே அனுப்புவாங்க. ஸோ இங்கே வந்து கிட்டத்தட்ட இங்கே உட்காந்து நல்லா பார்க்கலாம். ஸோ நீங்கள் Jallikattu க்கு வந்து இந்த இடத்துல உட்காந்து பார்த்துருந்தா உங்களோட அனுபவம் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல உட்காந்து தான் நம்ம Jallikattu வர்ணையாளர்கள்லாம் உட்காந்து காளையா வீரனா ஒருத்தம்பிடி 2 பேர் தொடாதா அப்படின்னு சொல்லி இங்கே உட்காந்தா தொண்டைகளே கத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடம் தான். இங்கே பக்கத்தில் உட்காந்து பரிசை கீழே தூக்கி போடுவாங்க. மாடு அப்படியே இதில் 2 சுற்று சுற்றும் பார்த்துவங்களே. இங்கேருந்து மாட்டுக்காரன் சரி வீரன் சரி பரிசை வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. அது இந்த இடம் தான்.
இந்த இடம் தான் கைஸ் வந்து ஃபாரினர்ஸ்லாம் வந்து உட்கார்ற இடம். ஸோ வெளிநாட்டு பயணிகள், சுற்றுலா பயணிகள் எல்லாருமே இந்த இடத்துல உட்காந்து தான் வந்து நம்ம ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அங்கே உட்காந்து பார்க்கும்போது நமக்கு இந்த வாடி வாசல் வந்து அவ்வளோ அழகாக தெரியும். ஸோ அப்படியே அந்த வியூவும் அழகாக தெரியும். மாடு வந்து இந்த வழியாக வெளியே போகும், அது வந்து செம்ம அழகாக தெரியும். இந்த இடத்துல வந்து விஐபி வெளிநாட்டு பீப்புள் மட்டும்தான் உட்காந்து ஒன்லி பார்ப்பாங்க. நம்ம பொதுமக்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அந்த கேலரியில் தான் உட்காந்து பார்ப்பாங்க. ஸோ நம்ம 17ஆம் தேதி பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம் jallikattu எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காமல் எந்தெந்த ஊரில் வந்து பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஸோ அடுத்தடுத்து jallikattu அப்டேட் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும், மறக்காமல் சொல்லி பாருங்கள். இதான் கைஸ் நம்ம அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டோட மாடு வரிசை. ஸோ இங்கேருந்து தான் வந்து ஃபஸ்ட்டு மாடு, மொதல் மாடு எல்லாமே இங்கே இந்த வழியாக தான் உள்ளே போகும். இந்த இடம் எங்கே இருக்குன்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம Alanganallur girls higher secondary school அங்கே தான் இருக்குது. ஸோ அங்கே தான் மாடுக்கு மெடிக்கல் செக்அப் பண்ணி, ஸோ மாடு வீரர்கள், மாடு கொண்டு வரவங்க எல்லாருமே இந்த வரிசையாக தான் போவாங்க. இந்த வழி தான் அது. ஸோ மாடு எந்தெந்த ஊர்லேருந்து நீங்கள் கொண்டு வந்தாலும் சரி, கரெக்டான லொக்கேஷன் வந்து நம்ம Alaganallur girls higher secondary ஸ்கூல்கிட்ட வந்துருங்க. இந்த இடத்துல தான் வந்து மாடு ஆரம்பிக்கும். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அட்ரஸ் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், மாடு எங்கேருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆரம்பிக்கணும். ஸோ இதுதான் கரெக்டான இடம். இந்த இடத்துக்கு மறக்காமல் கொண்டு வந்துருங்க. இதான் கைஸ் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டோட கலெக்ஷன் பாயிண்ட்டு. வாடி வாசலில் நமக்கு அவுத்துற மாடு எல்லாமே அந்த ரோடு வழியாக வந்து இங்கே தான் வந்து அடையும். ஸோ அந்த மாடு வளர்க்குறவங்க எல்லாமே அந்த மாடை துரத்திட்டு வந்து இங்கே தான் கயிறு போட்டு வந்து பிடிப்பாங்க. நிறைய பேர் வந்து வாடி வாசலில் வந்து jallikattu வந்து பார்க்க முடியாது.
ஏன்னா அங்கே வந்து நிறைய கூட்டம் இருக்கும். கொஞ்சம் பேரை கொஞ்சம் பேரை தான் அந்த கேலரியில் ஏற்றி பார்க்க விடுவாங்க. ஆனால் நம்மளை மாதிரி யங்ஸ்டர்ஸு பசங்க எல்லாருமே இந்த தோப்பில் தான் வந்து மாடை வந்து அடக்குவாங்க. நிறைய பேர் அடக்கி விளாடுவாங்க. இந்த இடத்துல தான் ஜே ஜேன்னு இருக்கும். ஸோ அங்கே நடக்கிற ஜல்லிக்கட்டோட இங்கே நடக்கிற Jallikattu தான் வந்து வெறித்தனமாக இருக்கும். அங்கே வந்து மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுவாங்க, காளையா பிடிச்சிப்பார், தொட்டுப்பார், அடக்கிப்பார், ஒருத்தன் பிடின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த ரூல்ஸே கிடையாது. எத்தனை வேணால் ஒரு மாடை அடக்குவாங்க, எத்தனை பேர் வேணால் பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே நிறைய குத்து விலகும், உயிர் போகும், அந்த மாதிரி ரத்த காயம். ஸோ இங்கே பயங்கரமாக இருக்கும் Jallikattu. ஸோ வெளி மாநிலத்திலேருந்து வெளி ஊர்லேருந்து வரவங்க எல்லாருமே இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சேஃபாக இருந்து பாருங்கள். மாடெல்லாம் வந்து எங்கிட்டிருந்து வருமே தெரியாது. இப்போதைக்கு தான் வந்து இந்த கட்டை எல்லாமே கட்டியிருக்காங்க. ஆனால் Jallikattu அப்போ இந்த கட்டை கட்டெல்லாம் உடச்சி மாடு எந்த வழியாக போகும்னே தெரியாது. ஸோ அந்த வீடியோவை நம்ம Jallikattu அன்னைக்கு இல்லைனா Jallikattu அடுத்த நாள் போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் இன்றைக்கி தான் நீங்கள் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி புது புது வீடியோலாம் நிறைய வீடியோ வரும். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய், டாடா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.